அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to ரோஸ் குட்டி சேனல். ஈது vlog பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நான் வந்து எடுத்துகிட்டு இருந்தேன். 29 நோம்புலேருந்து நான் வந்து எடுத்துகிட்டு இருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். சகருக்கு பார்த்தீங்கன்னா ஒயிட் ரைஸ் தக்காளி சட்னி தான் ஃப்ரெண்ட்ஸ். அக்கா வந்து மாவு வந்து ஆட்டிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் வந்து ஃபுட்டிங்கும் குலோப் ஜாமுன் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஃபுட்டிங்க்கு வந்து எல்லாத்தையும் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். சைட் பை சைடாக குலோப் ஜாமுனும் வந்து பொரித்து எடுத்துகிட்டு இருந்தாங்க. பொரித்து ஜீரா பாகனையும் வந்து போட்டுட்டு இருந்தாங்க. அக்கா வந்துட்டு ஃபுட்டிங்க்கு சாக்லேட்டும் வந்து ரெடி பண்ணிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். நானும் அக்கா கொஞ்சம் கடைக்கு போக வேண்டிய வேலை இருந்ததுனால கடைக்கு வந்து போயிட்டு வந்துருந்தோம். வரும்போது இந்த செயினும் கோனும் வந்து வாங்கிட்டு வந்துருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த செயின் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்துட்டு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பெரிய அக்கா ஊர்லேருந்து வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் அக்கா பையனுக்கு இந்த டிசைன் வந்து போட்டிருந்தோம். நிலாவும் கொஞ்சம் ஸ்டாரும் மட்டும் வரைஞ்சிருந்தோம். இது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நோம்பு திறக்க பார்த்தீங்கன்னா தயிர் பூரி, சமோசா, நோம்பு கஞ்சி தான். இந்த நோம்பு டக்குன்னு போன மாதிரி எங்களுக்கு ஒரு ஃபீலிங், உங்களுக்குலாம் எப்படி போச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் நைட்டு போல் நாங்கள்லாம் வந்து கடைக்கு வந்து கிளம்பி போயிருந்தோம். கடைக்கு போயிட்டு என்னென்ன வாங்கியிருந்தோம்னு சொல்லிட்டு நான் வந்து சொல்கிறேன் வாங்க. எல்லாத்தையுமே வாங்கிட்டு வந்தாச்சு. என்னென்ன வாங்கியிருந்தோம்னு சொல்லிட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். நான் வந்து இந்த பிங்க் கலர் வளையல் வந்து எடுத்திருந்தேன். அதுக்கப்புறம் இந்த மோதிரம் அக்கா வந்து இந்த வளையல் வந்து எடுத்திருந்தாங்க. இது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பெரிய அக்கா வந்து இந்த கம்மல் வந்து எடுத்திருந்தாங்க. அப்புறம் நான் வந்துட்டு ஒரு பிரேஸ்லெட், சிஃபானா வந்து இந்த கம்மல் வந்து வாங்கியிருந்தாங்க. இது எல்லாத்துலேயும் உங்களுக்கு எது பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இது எல்லாம் நல்லா இருக்கான்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். கோனும் வந்து தீர்ந்ததுனால கோனும் வந்து வாங்கிட்டு வந்திருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். அம்மாவுக்கு வந்து மருதாணி வைக்க ஸ்டார்ட் பண்ணாங்க. இப்போ நாங்கள் எல்லோரும் வந்து ஐஸ்கிரீம் சாப்பிட்டு மெஹதானி வந்து வச்சுருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். காலைல பார்த்தீங்கன்னா எக்ஸ்பெக்ட் பண்ணாத அளவுக்கு செவந்து இருந்துச்சு. பார்க்குறதுக்கும் சூப்பராக நீட்டாகவும் அழகாகவும் வந்து இருந்துச்சு. இது யாருக்கு நல்லா செவந்திருக்குன்னு சொல்லிட்டு நீங்களே வந்துட்டு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் எல்லோரும் வந்துட்டு டீ வந்து குடிச்சிட்டு அப்புறம் காலை பிரேக்ஃபாஸ்ட்டுக்கான வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணோம் ஃப்ரெண்ட்ஸ். என்னென்ன பண்ணியிருந்தோம்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். இட்லி, சாம்பார், குருமா, பரோட்டா, பணியாரம், தேங்காய் பூ, சர்க்கரை, பேரிச்சம்பழம், வாழைப்பழம் தான் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக எல்லாத்தையும் சமைச்சு முடித்து வெளியே வந்து கொடுத்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் நான் வந்து கிண்டர் கிரீமிங் சாப்பிட்டுட்டு நான் வந்து தொழுகிறதுக்கு வந்து போயிட்டேன். அப்புறம் எல்லோரும் வந்து தொழுது முடிச்சிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து மதியானம் லன்ச்சுக்கான வேலையை அக்கா பண்ண ஸ்டார்ட் பண்ணாங்க. குலோப் ஜாமுன் நல்லா வந்து ஒரு சூப்பராக வந்து ரெடி ஆகிருந்துச்சு. அப்புறம் தயிர் பச்சடி பண்ணியிருந்தாங்க. அப்புறம் வந்து மட்டன் பிரியாணி வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் ஐஸ்கிரீமும் நாங்கள் வந்து வாங்கிட்டு வந்திருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி மதியானம் லன்ச் என்னென்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். சுட சுட mutton biryani friends, chicken 65, bread halwa, முட்டை, பாயாசம், தயிர் பச்சடி, அப்புறம் வந்து தால்ச்சா தான் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக சாப்பிட்டு முடிச்சாச்சு. அப்புறம் ரம்ஜானும் சூப்பராகவே வந்து எங்களுக்கு வந்து போச்சு. இது எல்லாத்தையுமே சாப்பிட்டு ஃபினிஷ் பண்ணிவிட்டு அப்புறம் நாங்கள் வந்து ஐஸ்கிரீம் வந்து சாப்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். வெண்ணிலா சாக்லேட் ஐஸ்கிரீம் தான் வந்து வாங்கிட்டு வந்தோம். டேஸ்ட்டு வந்து சூப்பராக வந்துருந்துச்சு. அப்புறம் ஃபைனலாக வெத்தலை பாக்கு வந்து போட்டுட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். எங்களுக்கு வந்து நோன்பு சூப்பராகவே போச்சு. உங்கள் எல்லாத்துக்கும் எப்படி போச்சுன்றதை வந்துட்டு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி வீடியோ பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்துட்டு கமெண்ட்லேயும் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அஸ்ஸலாமு அலைக்கும், பாய் ஃப்ரெண்ட்ஸ்.